வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தகவல் என்ன நம்ம பார்க்கலாம்னா sidhar பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த sidhar வந்து நான் இங்கே ஆஃபீஸ்க்கு எப்படி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயம் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த sidhar வந்து கோயிலில் வச்சுருந்தாங்க, டேமேஜ் ஆகிருக்குங்கிறங்காட்டி வச்சுருக்காங்க போல். நான் வந்து பார்த்துருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தங்காட்டி நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டில் ஒரே நாள் தான் வச்சுருந்தேன். அந்த ஒரு நாள் நைட்டு வச்சுருந்தப்ப காலையில் விடியற் காலையில் எந்திரிக்கும் போது அவ்வளோ ஒரு பிரகாசம் மனசுலையும் மைண்ட்லையும். எப்போ எந்திரிக்கிற மாதிரியே இல்லை, இன்னைக்கு வந்து நல்லா சேஞ்சஸாக இருக்கே, நல்ல ஒரு பிரைட்னஸாக இருந்தது அப்படிங்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணேன். sidhar வந்து வீட்டில் வைக்கும் போது எனக்கு அப்போவே தெரிஞ்சது, கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ் கொண்டு போய் வைக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு. சரிங்க, நான் அந்த வேலை நான் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வரும்போது பஸ்ஸில் எடுத்துகிட்டு வந்தேன். சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க கிட்ட வெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் வெயிங்கன்னு கொடுத்தேன். அவங்க வந்து வேண்டாம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, பக்கத்தில் இருக்கிறவங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஓகே அப்படின்னு அவங்க வச்சுட்டு என்னதுன்னு கேட்டாங்க. நான் சாமி சொன்னேன். என்ன சாமினாங்க? sidhar. சித்தருங்களா? ஓகே. ஏன்னா அவங்க மேரேஜ் டைம், அவங்க கிட்டத்தட்ட ஒரு மேரேஜ் ஆகிற வயசு தான் அந்த பொண்ணு. அவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் வீட்டில் வந்துட்டு ஜோதிடர்கிட்ட பார்த்து கேட்டதுக்கு இந்த மாதிரி sidhar வழிபாடு பண்ண சொல்லியிருக்காங்க என்னைய, இப்போ சித்தரை வந்து மடியில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்குமே. அப்போது sidhar பொறுத்த வரைக்கும் நான் வந்து வெளியே அந்த வேலை நான் ஆஃபீஸ் கொண்டு போகலாம் அப்படிங்கிற டைம் கூட அவரோட அற்புதங்கள் மற்றவங்களுக்கு எப்படி போயிருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறமா நம்ம ஆஃபீஸில் கொண்டு வந்து வச்சாச்சு. அதனால் முன்னே இருந்ததை விட sidhar வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஒரு சிலையுமே வந்து தூர் விட்டா, இப்போ விநாயகர், முருகர், சிவன் இந்த மாதிரியெல்லாம் வந்து சிலைகள் வந்து தூர் விட்டிருந்தா நீங்கள் கோயிலில் வைக்கலாம். பட் sidhar சிலையை மட்டும் வைக்காதீங்க. அவங்க வந்து ஜீவசமாதி ஆனவங்க, மனிதராக பிறந்து ஜீவசமாதி ஆனவங்க. அவங்கெல்லாம் வந்து சின்னது எது உடஞ்சிருந்தாலும் வீட்டில் தாராளமாக வைங்க. அலுவலகத்தில் வச்சாலும் சரி, டேமேஜ் ஆனால் நீங்கள் வந்து அப்புறப்படுத்தாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற அதிர்ஷ்டமே போன மாதிரி இருக்கும். அதனால் sidhar சிலையை வந்து வீட்டில் வைங்க, டேமேஜ் ஆனாலும் அப்புறப்படுத்தாதீங்க. நன்றி நேயர்களே.